டிக்டாக் செயலியின் மூலம் மிகவும் பிரபலமானவர்தான் நடிகை mirnalini ravi. இவர் டிக்டாக்கில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமே பிரபலமானார். அதனை அடுத்து அவருக்கு திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. தமிழில் இவர் சூப்பர் டீலக்ஸ் படத்தில் தனது அற்புதமான நடிப்புத் திறனையும் ஸ்டைலையும் வெளிப்படுத்தி அனைத்து தர மக்களின் மனதிலும் ஒரு இடத்தை பிடித்து விட்டார். தற்போது பிஸியான வளர்ந்து வரும் நடிகையாக மாறி வரும் இவர் தமிழ் படம் மட்டுமல்லாமல் தெலுங்கிலும் பல படங்கள் நடித்து வருகிறார். மாடலிங் துறையில் அதிக ஆர்வம் காட்டி வரும் இவர் அடிக்கடி தன்னுடைய ஃபோட்டோ ஷூட் நடத்தி ரசிகர்களை கிறங்கடித்து வைப்பார். தற்போது பாண்டிச்சேரியை சேர்ந்த இவர் அழகும் திறமையும் மிக்க நடிகை என்பதால் இவரை இணையத்தில் அதிக அளவு ஃபாலோ செய்து வருகிறார்கள் இவருடைய ரசிகர்கள். இயக்குனர் சுசீந்திரன் இயக்கிய சாம்பியன் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான இவர் சசிகுமாருக்கு ஜோடியாக எம்ஜிஆர் மகன் படத்திலும், விஷாலுக்கு ஜோடியாக எனிமி படத்திலும், விக்ரமுடன் கோப்ரா போன்ற படங்களிலும் நடித்து தன்னுடைய நடிப்பை அசத்தியிருப்பார். பட வாய்ப்புக்காக அடிக்கடி ஃபோட்டோ ஷூட்டுகளை நடத்தி வரும் இவர் தற்போது ஈரமான நீச்சல் உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த புகைப்படத்தில் மேனி அழகு பக்குவமாக வெளிப்பட்டு தெரிவதால் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று தெரியாமல் ரசிகர்கள் திணறி போய் வருகின்றனர். பார்க்க பார்க்க மனதுக்குள் ஏதோ ஆசைகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒவ்வொரு புகைப்படமும் இருப்பதாக ரசிகர்கள் கருத்துக்களை பதிவு செய்திருப்பதோடு இவருக்கு கட்டாயம் மீண்டும் புதிய பட வாய்ப்புகள் வந்து சேரும் என்பதை உறுதியாக தெரிவித்து வருகிறார்கள். மேலும் திரைப்படங்களில் டூ பீஸ் நீச்சல் உடையில் நடிக்க தயாராக இருக்கும் இவர் சமீபத்தில் திரைப்படம் ஒன்றிலும் நீச்சல் உடையில் நடித்து அசத்தியிருக்கிறார். இந்த புகைப்படங்களை தான் இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். மேலும் இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றுக்கும் ரசிகர்கள் கண்ணை கட்டும்படி அழகில் ஜொலிப்பதாக கூறியிருக்கிறார்கள். இதனையடுத்து இந்த புகைப்படம் இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. mirnalini raviயை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.